அந்த பிரேக் டவுன் படத்தோட ஒரிஜினல் அந்த சாராம்சங்கள் நடுவில் வருது. அதுக்கு அந்த அது அதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் வேற ஒரு சப்ஜெக்ட்டும், கடைசியில் ஒரு இருபது நிமிஷம் வேற ஒரு சப்ஜெக்ட்டும் வருது. சார், அவருக்கு வந்து ரேஸ்க்கு பிடிச்சிருக்கு அவருக்கு, அது அவருக்கு ஒரு ஹாபி. அது வந்து வருஷத்தில் ஒரு நாலு மாதமா அஞ்சு மாதமா ஆறு மாதமா அந்த ரேஸில் கலந்துக்கணும்னு அவர் நினைக்கிறாரு.
சார், நடிகர் அஜித்குமார் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி ஆறு அன்று வெளியாக போகிறது. பொங்கலில் இழந்துட்டோமே அப்படின்ற மாதிரி நீங்கள் திரையரங்கு உரிமையாளராக நீங்கள் பார்த்துருக்கீங்களா இந்த படம்?
கண்டிப்பாக அவர் படம் பொங்கலுக்கு வராதது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். அதில் ஒரு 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 போர்ஷன் ஒரு பாதியோ அறுபது பர்சன்ட்டு மதகஜராஜா ஃபுல்ஃபில் பண்ணிருச்சு. இப்போ ஆறாம் தேதி அந்த படம் வருது. நான் மகிழ் திருமேனிட்ட நான் வந்து அந்த பொங்கலுக்கு முன்னாடியே ஃபோனில் பேசினேன். எனக்கிட்ட ஒரு ஆறு மாதம் கழித்து அவர் அப்போ தான் ஃபோன் எடுத்தார். ஃபோன் எடுத்துகிட்டு, சார் நான் வந்து என்னுடைய ஒர்க்கை நான் முடித்து அவங்க ப்ரொடியூசர் கையில் நான் வந்து கண்டென்ட்டை கொடுத்துருவேன், ரிலீஸுங்கிறது அது அவங்களோட கான்செப்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏற்கனவே அவங்ககிட்ட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், அந்த பிரேக் டவுனுங்கிற ஒரு படத்தோட அந்த பேரமௌண்ட் பிக்சர்ஸுக்கு அவங்களுக்கும் உள்ளது. அதெல்லாம் ஓரளவுக்கு அவங்க பேசி சால்வ் பண்ணிட்டாங்க. இப்போ படம் வருது. இதில் இப்போ எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னு சொன்னால், அந்த பிரேக் டவுன் படத்தோட ஒரிஜினல் அந்த சாராம்சங்கள் நடுவில் வருது. அதுக்கு அந்த அது அதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் வேறு ஒரு சப்ஜெக்ட்டும், கடைசியில் ஒரு இருபது நிமிஷம் வேறு ஒரு சப்ஜெக்ட்டும் வருது. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, த்ரிஷாவே வந்து ஒரு நெகட்டிவ் ரோல் தாங்கிற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியலை, உண்மையாகவும் இருக்கலாம் அல்லது நான் சொல்கிறது தவறாகவும் இருக்கலாம்.
சார், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்களுடைய குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் பத்து வெளியாகுது.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாத காலம், ஒரு அறுபதே நாட்களில் அடுத்த படம். தேட்டர் வந்து எப்படி சார் இருக்கும்? அந்த அஜித் ரசிகர்களும் சரி, பொதுவான ஆடியன்ஸும் சரி,
இப்போ பிப்ரவரி ஆறாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகிடுச்சின்னு சொன்னால் ஏப்ரல் பத்து வரைக்கும் இது ஓடிருமா?
ஏப்ரல் பத்து வரைக்கும் ஓடலாம் கூட சார்.
ம்
ஒரு நடிகருடைய அடுத்து ரெண்டு ரெண்டாவது படம் உடனே வருதுல்ல சார். ஒரு ரெண்டுமே ஃபெஸ்டிவல்லாம் பிரச்சனை கிடையாது
சரி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, விடாமுயற்சிங்கிறது ஒரு படம், அதில் அஜித் ஹீரோ. குட் பேட் அக்லிங்கிறது ஒரு படம், அதில் அஜித் ஹீரோ. அது ரெண்டும் ஒரு உடனே உடனே வந்தால் என்ன தப்பு? என்ன இந்த இந்த நாட்டு சுதந்திரத்தெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப கொண்டு போய் இதோடு சேர்த்துருவீங்களா? இங்கிலாந்தோட சேர்த்துருவீங்களா? இல்லை, எனக்கு புரியல. ஒரே மாதம் ரெண்டு எம்ஜிஆர் படம் வந்ததெல்லாம் இருக்குது. ஒரே வருஷத்தில் பத்து விஜயகாந்த் படம் வந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரே வருஷத்தில் மைக்கேல் மதன காமராஜன் மொத்தம் மூணு படம் இது வந்துச்சு. பணக்காரன், மாப்பிள்ளை, இன்னொரு படம், எனக்கு அந்த படம் டக்குன்னு பேர், அதெல்லாம் மூணு படம் ரஜினி சார் படம் ஒரே வருஷத்துமே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து it's quite natural. படம் நல்லா இருந்தால் பாருங்கள், நல்லா இல்லைன்னா விட்டுருங்க, that's all.
Sir. நீங்கள் சொல்கிறது எல்லாமே அன்றைக்கி இருந்த சினிமாவுடைய பிஸ்னஸ் வேறு, அன்றைக்கி பார்த்த ஆடியன்ஸ் விஷயம் வேறு. இன்றைக்கி வந்து ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருச்சியில் மூணு தேட்டர் இருக்குன்னா ஒரு தேட்டர் ரஜினி படம் ஓடும், இன்னொரு தேட்டர் வேற ஒரு நடிகர் படம் ஓடும். ஆனால் இப்போ அப்படி இல்லை இல்லை சார், மொத்தத்துலேயுமே ஒரு படம் தானே ஓடுது. உங்களை அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு மாத கிளைவெளி. அதே மாதிரி ஃபெஸ்டிவல்னால் பிரச்சனை கிடையாது சார். இப்போ ரெண்டுமே ரெண்டு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் ஆகுதுன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு தீபாவளிக்கு வந்த படம் இன்னும் அதே நடிகர் இன்னொரு பொங்கலுக்கு வருதுன்னா ஓகே, லாங் வீக்கெண்ட் இருக்குது, ப்ராப்ளம் இல்லை. பட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கிங் டேயில் வர படங்கள் இல்லை, அந்த அளவுக்கு வந்து
சரி, அதில் என்ன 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 உங்களுக்கு உங்கள் உங்கள் யூடியூபுக்கு அதில் என்ன ப்ராப்ளம் வந்துருது அதில்? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அந்த ரெண்டுமே ஒர்க்கிங் டேவாக தான் வருது, லீவ் இல்லாமல் வருது, லாங் ஹாலிடே இல்லாமல் வருது.
யூடியூபுக்கு ப்ராப்ளம்.
உங்கள் யூடியூபுக்கு இதனால் என்ன பிரச்சனை வந்துட போகுது? அந்த படத்தோட தயாரிப்பாளர் தானே அதை பற்றி கவலைப்பட போகிறாங்க. அவங்க கவலைப்பட்டுக்கட்டும், நாங்கள் தியேட்டர்காரங்க கவலைப்பட்டுக்கிறோம், விட்டுருங்க. இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க, அந்த குட் பேட் அக்லிக்கு நம்ம ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இந்த படத்தை பொறுத்தவரை ரெட் ஜெயண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து எல்லா விஷயத்தையும் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. இல்லை யூடியூப்காரங்க ரொம்ப இதில் டென்ஷனே பண்ணிக்க வேண்டாம், கவலைப்பட்டுக்க வேண்டாம். என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
சார், அஜித்குமார் அவர்கள் தொடர்ந்து ரேஸில் கலந்துகிட்டு இருக்காரு. சினிமாவில் இருக்கிற ரசிகர்களை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறதா சார்? அப்படிலாம் எடுத்துக்க முடியுமா நம்மளால்?
நீங்கள் ஏன் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறீங்க சார்? அவருக்கு வந்து ரேஸ்க்கு பிடிச்சிருக்கு அவருக்கு, அது அவருக்கு ஒரு ஹாபி. அது வந்து வருஷத்தில் ஒரு நாலு மாதமா அஞ்சு மாதமா ஆறு மாதமா அந்த ரேஸில் கலந்துக்கணும்னு ஒரு நினைக்கிறாரு. இப்போ சமீபத்தில் ஒரு நடந்த ஒரு ரேஸில் கூட ஏதோ ஒரு ஒரு நல்ல இடம் வந்து அவர் அவருடைய டீம் வந்து ஒரு பரிசு வாங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அதை பாராட்டினாங்க. எல்லா நடிகர்கள் கூட பாராட்டியிருக்காங்க, அரசியல் தலைவர்கள்லாம் பாராட்டியிருக்காங்க, ரசிகர்கள் பாராட்டுறாங்க. நான் கூட பாராட்டுறேன், ஒன்றும் தப்பு கிடையாது. அது அவருடைய அவர் ஹாபி பண்ணுறாரு. அந்த படம் நடிக்கிற நேரத்தில் ரேஸ்க்கு போக மாட்டார், ரேஸ்க்கு போகிற நேரத்தில் படம் நடிக்க மாட்டார். ரெண்டையும் தனித்தனியாக வச்சுக்கிறார் அவர். இதில் என்ன இருக்குது? இதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லையா? இல்லை, it is very clear.
Good bad ugly திரைப்படத்து கூட தனுஷ் அவர்கள் நடிப்பில் தயா அதாவது குட் பேட் அக்லி வரதால தள்ளுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா
அது நீங்கள் தனுஷ்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட ஆன்சர் இல்லை.
சார்? அஜித்குமார் அவர்கள் ரேஸ் ஒரு பக்கம் போயிட்டுருக்காரு, விஜய் அவர்கள் அரசியல் நோக்கி ஒரு பக்கம் காய் நகர்த்திட்டு இருக்காரு. ஏன்னா இருக்கிற ஒரு இப்போ ரஜினிக்கு அடுத்த இடத்துல இருக்கிற பெரிய நடிகர்கள் பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இவங்க தொடர்ந்து வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகும்போது என்ன அவங்க நம்ம ஒரு திரைப்படத்தை கொடுக்காம இவங்க மாட்டு இந்த இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் நீங்கள் ஃபீல் இல்லை
அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு தானே போகிறாங்க. இப்போ அவர் தம்பி விஜய் வந்து தீவிர அரசியல் இறங்கிட்டார். இருபதாம் தேதி அந்த இது கூட போகிறார், அந்த பரந்தூர் அந்த மக்களை சந்திக்க போகிறாரு. அஜித் வந்து அவருக்கு பிடிச்ச ஹாபி வந்து அந்த கார் ரேஸு, அதுக்கு அவர் போகிறாரு. இதில் நீங்கள் என்ன தப்பு கண்டுபிடிச்சிடுறீங்க?
இப்போ நீங்கள் உரிமை திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் ஏன் வந்து நம்ம இவங்க வந்தால் தானே நமக்கு ஒரு தீபாவளி நல்லா ஓடும், பொங்கல் நல்லா ஓடும், நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? திரையரங்கு
சரி, இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ விஜய் படமும் அஜித் படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கலுக்கு வரல. ஆயிரத்தி அறுபத்தாறு தேட்டர் ஓனர் செத்து போயிட்டானா, தற்கொலை பண்ணிக்கிட்டானா? ஒரு பைத்தியகாரத்தனமான கேள்வியாக எனக்கு படுது. எனக்கு சென்ஸே இல்லாத ஒரு கேள்வி எனக்கு இது. வரணும்னு எதிர்பார்க்குறோம், வரலன்னா அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். அதுக்காக ஆயிரத்தி அறுபத்தாறு கொட்டாயெல்லாம் மூடி வச்சிட மாட்டோம்.
சார், இந்த தமிழ் சினிமா காலகட்டத்தில் ரிலீஸ் டேட் தள்ளி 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 போச்சுன்னா அந்த படம் வந்து பெருசாக எடுபடாது அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழியே இருந்ததுன்னு கூட சொல்லலாம். அதுக்கு உதாரணம் தான் நிறைய படங்கள் இருந்து தள்ளி போன படங்கள்லாம். மதகஜ ராஜாவுடைய இது இது எப்படி இருக்குது, விடாமுயற்சியோட இது எப்படி இருக்கும், இந்த விஷயம் தானே இந்த இதுக்கு ஃபாலோ ஆகிட்டு வந்தது சார்.
மதகஜராஜா வெற்றி அடைந்து விட்டது.
விடாமுயற்சியை பற்றி ஆறாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிக்கு என்கிட்ட கேள்வி நான் சொல்கிறேன்.
சார், தமிழ் சினிமாவுக்கு இந்த ஆயிரம் கோடி வசூல்ன்றது சாத்தியம் ஆகுமா ஆகாதா?
ஆகும். நல்ல படம் வரும்போது சாத்தியமாகும்.
இல்லை சார், இப்போ புஷ்பா டூ திரைப்படம்லாம் கூட அசால்ட்டாக ஆயிரம் கோடி மேலே வசூல் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. யார் கணக்கு வச்சிருக்கான்னு கேட்குறேன். எனக்கு திரும்ப திரும்ப என்னோட ஒரே கேள்வி அதுதான்.
யாருக்கிட்டையும் கணக்கு கிடையாது.
அந்த புஷ்பா படத்தினோட தயாரிப்பாளர் வர்ற ஏப்ரல் மாதம் செகண்ட் வீக்கில் ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது அதை நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு அது தெரியல மாட்டேங்குது.
ஏன்னா இப்போ வரப்போகின்ற படங்களே பெரிய ப்ராஜெக்ட் படம்னா Coolie, Jailer two, Thalapathy sixty nine, good bad ugly, இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து அதான் சார், இந்த இந்த மாதிரி நடிகர்கள் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் இந்த மாதிரி அதாவது ரசிகர்கள் பட்டாலும் சரி, பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி.
விடாமுயற்சி இல்லையா? இட்லி கடை இல்லையா? இப்போ சூர்யாவுக்கு மூணு படம் இருக்குது இந்த வருஷம்.
ரெட்ரோ இருக்குது, இவர் படம் இருக்குது சார், சுதா ஆர்ஜே பாலாஜி.
இவருக்கு ஆர்சே பாலாஜி படம் இருக்குது. எங்கள் அண்ணன் தானு சார் வாடிவாசல் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. இன்னொரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸில் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு.
இல்லை, இந்த மாதிரி நடிகர்கள் தான் வந்து நம்ம சொல்கிற அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விக்ரமோட வீரதீரசூரன் இருக்கு.
இதெல்லாம் வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு பிஸ்னஸ் வந்து மற்ற அந்த லாங்குவேஜ் அளவுக்கு நமக்கு பிஸ்னஸ் கிடையாது, வியாபாரம் கிடையாதுன்றதுனால தான் நம்மளுக்கு வந்து அந்த ஆயிரம் கோடி அச்சீவ் பண்ண முடியாமல் இருக்கா சார்?
நல்ல படம் எடுத்தால் ஆயிரம் கோடி அச்சீவ் பண்ணலாம். நல்ல படம் எடுக்கலைன்னா ஆயிரம் கோடி அச்சீவ் பண்ண முடியாது. இதுக்கு மேலே என்னால் இதில் விளக்கம் சொல்ல முடியாது.
இல்லை சார், ஒரு கன்னட இண்டஸ்ட்ரி எப்படி இருந்துன்னு உங்களுக்கு தெரியும், அது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா கேஜிஎஃப்
கன்னடா இண்டஸ்ட்ரியில் எத்தனை படம் போன வருஷம் ஜெயிச்சிருக்கு அல்லது இருபத்தி மூணில் ஜெயிச்சிருக்கு? அது கொஞ்சம் எனக்கு லிஸ்ட்டு சொல்ல எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஜெயிக்கலாம் கூட ஜெயிக்கலாம் கூட
அது அது என்ன முருகன் என்ன கேட்குறேன்னா, ஒரே ஒரு காந்தாரா ஓடி இருக்கு, ரைட்டு, விட்டோட அவ்வளோதான் முடிஞ்சது. நல்லா இருந்தது ஓடிடுச்சு, அவ்வளோதான். தெலுங்குலேருந்து ஒரு நாலு படம் வந்து நாலு படம் ஓடிடுச்சு, சக்ஸஸ். மலையாளத்துலேருந்து ஒரே ஒரு படம் மஞ்சுமெல் பாய்ஸ். மஞ்சுமேல் பாய்ஸை தவிர வேறு எத்தனை படங்கள் வந்து இங்கே ஜெயிச்சு வெற்றி கொடி நாட்டிடுச்சு சொல்ல.
ஜெயிச்சு வெற்றி கொண்டாட்டம்னு கேட்கல சார்.
ம்
என்ன வரும்னா அந்த லாங்குவேஜ் நம்ம மார்க்கெட்டுடைய கம்மியான மார்க்கெட், கன்னடா இண்டஸ்ட்ரி நம்மளுடைய கம்மி மார்க்கெட் ரீதியாக. ஆனால் அந்த படம் அடிக்கும்போது ஏன் நம்ம படங்கள் வந்து அடிக்க மாட்டேங்குது ஆயிரம் கோடி வசூல்ன்றது தான் கேட்குறேன் நான்.
நீங்கள் நல்ல படம், அந்த அளவுக்கு ஜனங்களை ஈர்க்கக்கூடிய படங்கள், ஜனரஞ்சகமான படம், கதை அம்சம் உள்ள படங்கள், ஜனங்களை திருப்திப்படுத்தக்கூடிய படங்கள். நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிற ஜனங்களுக்கும் உங்கள் படத்துக்கும் உண்டான ஒரு கனெக்டிவிட்டி உள்ள படத்தை நீங்கள் எடுக்கலையோன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ மதகஜ ராஜா கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருடங்கள் கழித்து வெளியாகி இருக்கு. இப்போ இத்தனை நாளாக வந்து அவங்க வட்டி கட்டியிருப்பாங்களே சார், அதெல்லாம் வந்து சால்வ் பண்ண முடியுமா இத்தனை வருஷமாக வச்சுருந்ததுக்காக?
இந்த வட்டி அசல் இதெல்லாம் பல பிரச்சனைகள், அது ஒரு மாதிரி அதை பேசி சால்வ் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் பெரிய ஆட்கள் எல்லாம் முக்கியமானவங்களாம் கலந்து பேசி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, எல்லா எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன், எல்லா பணம் கொடுத்தவங்களும் அவங்க கொடுத்துருக்கிற அசலில் ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வாங்கிட்டு தான் படம் ரிலீஸ் பண்ண அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வட்டிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை. இப்போவும் பெருசாக அடுத்தாப்புல சுரே சுந்தர் சிங்கும் வடிவேலும் ஒரு படம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த ஆண்டு ரிலீஸ் அது. நான் கூட இடையில இப்போ பேசும்போது அந்த படம் எப்போ சார் வருதுன்னு கேட்டேன். அநேகமாக ஆகஸ்ட் செப்டம்பரில் விடலான்னு இருக்கோம் சார், இன்னும் ஒன்றும் ஷூட்டிங்கெல்லாம் முடியல, ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த படம் வெற்றிக்காக நான் பாராட்டுறதுக்காக சுந்தரத்தை கூப்பிட்டு பேசினேன். நான் பேசும்போது நான் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்தேன். அந்த படம் எப்போ வருதுன்னு கேட்டேன். கண்டிப்பாக இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
Sir, thank you very much sir, thank you.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.